புத்தக வெளியீட்டு விழாவில் நான் பெரும்பாலும் கலந்துக்கிறது இல்லை, ரொம்ப தவிர்த்துறது. அதே போல் அணிந்துரையும் நான் வந்து புத்தகங்களுக்கு எழுதுறதில்லை. இது ரெண்டுமே ஒரே மாதிரியான முகம் கொண்டவை. புத்தக வெளியீட்டு விழாவில் அந்த புத்தகம் எழுதிய ஆசிரியரை புகழ்ந்து பேசுவது அப்படின்னு ஒரு மரபு இருக்கும். அதற்காக தான் புத்தக வெளியீட்டு விழா. பல நேரங்களில் புத்தகத்தை படிக்காமையே கூட பேசிடலாம். புகழ்ந்து பேசுறதுக்கு என்ன, அவருக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை, இதில் அது இருக்கிறதுன்னு சொல்லிட்டு போயிடலாம். அது ஒரு ஒரு முறையாக இருக்கும். அணிந்துரையும் அதுதான். அப்போ அணிந்துரை நான் எழுதுனதில்லை, அணிந்துரையை நான் எழுதின என்னோட புத்தகத்துக்கு நான் வாங்கி போட்டதும் இல்லை. அதே போல் அணிந்துரையை நான் புத்தகங்களை வாசிக்கிறதும் இல்லை. ஏன்னா என்னோட முதல் புத்தகம் வந்த போது நான் அணிந்துரைன்னு போட்டுட்டு கீழே நான் எழுதியிருந்த ஒரு நாலு வரியில, எனக்கு தெரிந்த பிரபலமானவர்களிடம் என்னையும் என் எழுத்தையும் புகழ்ந்து எழுதி வாங்கி என் புத்தகத்திலே பிரசுரித்துக் கொள்வதற்கு வெட்கமாக இருந்ததால் அணிந்துரை இல்லை அப்படின்னு போட்டிருந்தேன் என்னோட முதல் புத்தகத்துல. இந்த அணிந்துரை நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, ஒரு புத்தகத்தை படிக்க ஆரம்பிக்கும் போது தயவு செய்து அணிந்துரையை படிக்காதீங்க. ஏன்னா அந்த அணிந்துரை ஒரு புத்தகத்தை பத்தியான முன்முடிவு உங்களுக்கு கொடுத்துரும். அந்த அணிந்துரை சிறப்பானதா கூட இருக்கலாம், சிறந்தா எழுதி கூட இருக்கலாம். ஆனா ஒரு புத்தகத்தின் வாசிப்பு உங்க சொந்த முடிவு, சொந்த அனுபவம், உங்களோட சொந்த கருத்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஒரு முன்முடிவு கொடுத்து அந்த அணிந்துரை எழுதியோட கண்ணோட்டம் என்னவோ அந்த கண்ணோட்டம் உங்க மேல திணிக்கப்படும். அந்த இடம் வரும்போது நல்லா இருக்குங்கிற கண்ணோட்டம் வரும். அப்படி ஒரு முன்முடிவோடு வா புத்தகத்தை படிப்பது சிறந்தது கிடையாதுங்கிறது என்னோட கருத்துங்கிறதுனால நான் அணிந்துரை வாசிக்கிறதும் இல்லை. புத்தகத்தை நாம் வாசிக்கிறதா இருந்தா புத்தகத்தை படிச்சு முடிச்சுட்டு அணிந்துரை சரியா எழுதியிருக்காங்களா அப்படின்னு வாசிக்கிறதா பெரும்பாலும் இருக்கிற இடங்கள். ஆனா நம்ம தோழர் பன்னீர்செல்வம், மணிக்கோ பன்னீர்செல்வம் வந்து அவர் ஒரு எழுத்தாளர் அப்படின்னு சொல்லிட முடியாது. எழுத்தாளர் என்பது ஒரு தகுதி தான். எழுத்தாளனாக இருந்து அடுத்த கட்ட வடிவமா மாறணும்னு சொன்னா எழுதுகிற விஷயங்களுக்கு உண்மையாக இருந்தால்தான் ஒருவன் என்ன பண்ண முடியும், சிந்தனையாளனா மாற முடியும். இல்லைன்னா எழுத்தாளனே தேங்கிடுவாங்க. ஒரு ஒரு தலைப்புல எழுதி எழுதி எழுத்தாளனே காலம் வரைக்கும் போயிடுவாங்க. ஒரு எழுத்தாளனிலிருந்து அடுத்த கட்டமாக மாறுவது, ஒரு ஆய்வாளனாக சிந்தனையாளனாக மாறணும்னா அது என்னவா இருக்கணும்னா, தான் எழுதுகிற விஷயத்துக்கு உண்மையாக இருந்தா தான் நீங்க சிந்தனையாளனா மாற முடியும். அப்போ நம்ம மணி மணிக்கோ பன்னீர்செல்வம் வந்து அவர் ஒரு எழுத்தாளர் இல்லை, ஒரு ஆய்வாளர். இந்த ஆய்வாளர்கள் கிட்ட கூட நேர்மை இருக்கிறது. அந்த எழுத்தாளர் அப்படிங்கிறத நீங்க வந்து ஆய்வாளருக்கு கூட என்ன நேர்மை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்த இருக்கிறத ஆய்வு பண்ணி என்று சொல்லுகிறார்கள் அப்படின்னு சொல்றது அல்ல. அதான் இருக்குத நீ என்ன சொல்றது, நமக்கு இருக்குது இருக்கிறத சொல்றதுக்கு ஆய்வாளர் கிடையாது. அந்த ஆய்வுகளிலிருந்து ஒரு முடிவை சொல்வது ஆய்வாளர். பெரும்பாலும் ஆய்வாளர்கள் அதை சொல்றது இல்லை, இருக்கிறத எடுத்து சொல்லிட்டு போயிடுறது. அப்படி ஒரு முடிவை சொல்லணும்னு சொன்னா அதற்கு ஒரு அரசியல் கண்ணோட்டம் இருக்கிற ஆய்வாளனால் மட்டும்தான் முடியும். அந்த அரசியல் கண்ணோட்டம் சமூக மாற்றத்தை விளைவிக்கிற அரசியல் கண்ணோட்டமா இருக்கணும்.